காட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஊர் ஒன்று இருந்தது. அந்த என்னாச்சுன்னா, அந்த ஊரில் வந்து திடீர் திடீர்னு யானைங்கள்லாம் உள்ளே வந்துடும். இந்த இன்னும் சில காட்டு விலங்குகள் கூட உள்ளே வந்துடும். உள்ளே வந்து அந்த பயிரெல்லாம் நாசம் பண்ணிடும். இது வந்து ரொம்ப அங்கே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டுது. என்ன பண்ணுறது, இதுக்கு ஏதாவது ஒரு வழி ஒன்று கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு விளக்கு, அந்த விளக்கை என்ன பண்ணுன்னா, விலங்குகள் ஏதாவது அந்த கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டுது அப்படின்னா அந்த விளக்கு வந்து நிறம் மாறி எரிகிற மாதிரி ஒரு விளக்கு ஒன்று தயார் பண்ணாங்க. அந்த விளக்கு வந்து எப்போவுமே பாதுகாப்பாக அந்த கிராமம் இருந்ததுன்னா அந்த விளக்கு பச்சை கலர்லேயே எரியும். ஏதாவது விலங்குகள் அந்த காட்டுக்குள்ளே அந்த கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டுது அப்படின்னா அந்த பச்சை விளக்கு என்ன ஆகிடும், சிவப்பு விளக்காக மாறி போயிடும். மாறின உடனே மக்கள் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, அடித்து பிடிச்சி ஓடி போய் அந்த விலங்குகளையெல்லாம் அந்த கிராமத்தை விட்டு விரட்டி அடிச்சிருவாங்க. இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது ஒவ்வொரு முறையும். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, திடீர்னு ஒரு பெரிய யானை கூட்டம் அந்த கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டுங்க. நுழைஞ்சி அந்த வாழை மரம் அது இது எல்லாத்தையும் ஒரே நாசப்படுத்துது. மக்களுக்கு தெரியல, அந்த தூரத்தில் அந்த எரியிற அந்த கலங்கரை விளக்கு மாதிரி உயரமாக இருக்கிற ஒரு விளக்கு அங்கே பார்த்தா அது பச்சை கலரில் தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. பச்சை கலரில் எரிஞ்சதுன்னா விலங்குகள் வரக்கூடாது தானே. ஆனால் பச்சை கலரில் எரியும் போதே விலங்குகள் வந்துருச்சு அப்படின்னா அந்த லைட் ஏதாவது பழுதாயிடுச்சா என்ன அப்படின்னு ஒன்றும் புரியலை எல்லாருக்கும். உடனே என்ன பண்ணாங்க, யானைகளையெல்லாம் அடித்து விரட்டிட்டு ஓடி போய் அந்த மரத்தை போய் அந்த லைட்டை போய் பார்க்குறாங்க. யாரோ அந்த சிவப்பு அந்த விளக்கு மாறாதபடி அது மேலே பச்சை வர்ணத்தை பூசி வச்சுருக்காங்க. அதை பார்த்தாங்க அந்த ஊர் மக்கள். யார் இந்த வேலை பண்ணது அப்படின்னுட்டு தேடி பார்க்கும்போது ஒரு பையன் மாட்டினான். அவன் சொன்னான், நான் தான் அந்த மாதிரி பண்ணி வச்சேன் அப்படின்னா. ஏண்டா அப்படி பண்ணுன அப்படின்னு கேட்டபோது அவன் சொன்னான், விளக்கு வந்து சிவப்பாக எரியும் போது யானை வருது, யானை வந்தால் தான் அது சிவப்பாக எரியுது, பச்சையாக எரியிற வரைக்கும் யானை வரல. அப்போது பச்சையாக எரிஞ்சால் யானை வராது, சிவப்பாக எரிஞ்சால் தான் யானை வரும்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதனால் எப்பயுமே பச்சையாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுட்டோன்னா யானை உள்ளேயே வராது பாருங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த இதுக்கு வந்து வண்ணம் தீட்டி பச்சையாகவே எரியிற மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான். இந்த மாதிரி இந்த பச்சையாக எரியிற மாதிரி இருந்துட்டுதுன்னா யானைகளுக்கு எப்படி அடையாளம் தெரியாமல் அந்த விளக்க வச்ச யானைகள் உள்ளே வந்து சாப்பிடுது. அவனுடைய மனசை பாருங்கள், எப்படி ஒரு அறியாமையிலே இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எதுக்காக இந்த கதை சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, உனக்கு கோபம் வருது, வெறுப்பு வருது, இந்த மாதிரியெல்லாம் வரும்போது அந்த குணத்தை எல்லாம் அடக்குங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடக்குங்கள் அப்படின்னு சொல்கிறது எந்த மாதிரியானது அப்படின்னா, இந்த விளக்கு மாறி எரியும் போது எப்போதுமே பச்சை வண்ணம் எரிவது போல ஒரு வண்ணத்தை தீட்டுவது போன்றது தான் அது. இந்த உணர்ச்சிகள் எதனால் நமக்கு வெளிப்படுகிறது அப்படின்னா, ஏதாவது நடக்காமல் இருக்கும்போது, ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள் நிகழும்போது, ஏதாவது நமக்கு ஒரு துன்பம் நிகழும்போது தான் நமக்கு கோபமோ எதிர்பார்ப்புகள் கிடைக்காத போது அந்த மாதிரி நேரங்களில் தான் நமக்கு கோபங்கள்லாம் வருது. கோபம் வருது, அழுகை வருது, வெறுப்பு வருது, ஆத்திரம் வருது, ரோஷம் வருது, எல்லாமே வருது. எதுவுமே வராமல் எல்லாத்தையும் அமைதிப்படுத்திக்கிட்டே இருந்தால் இந்த பச்சை விளக்கு எரியிற மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் உள்ளே பூந்து யானைகள் அட்டகாசம் பண்ணுவதை போல் உள்ளத்துக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள், அந்த உணர்ச்சிகள், அந்த உணர்ச்சி மிகுதிகள் என்ன பண்ணுன்னா உடலுக்கு ஒரு கேட்டை ஏற்படுத்தும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? விளக்கின் வண்ணத்தை மாற்றணுமா, நம்மளை நாம் பாதுகாக்கணுமா அப்படின்னா, அப்போ அந்த ஊரில் ஒருத்தர் சொன்னார், இந்த விளக்கு வைக்கிறதுக்கு முன்னால் நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா ரொம்ப விழிப்புணர்வோடு இருந்தோம். எப்போ யானை வரும், எப்போ விலங்குகள் வரும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நமக்கு இருந்தது. இந்த விளக்கை வச்சதுக்கப்புறம் அந்த விழிப்புணர்வே போயிடுச்சு. அதனால் எப்போதுமே நம்ம விழிப்புணர்வோடு இருந்திருந்தால் இந்த மாதிரி ஒரு பாதிப்பிலிருந்து நாம் தப்பித்திருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த மாதிரி நமக்கு எதனாலே கோபம் இருக்கிறது, நமக்கு எதனாலே ஆத்திரம் இருக்கிறது, நமக்கு எதனால் வார்த்தைகளை வந்து நம்ம கண்டபடி பேசிடுறோம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விழிப்புணர்வு நமக்கு வந்தது அப்படின்னா நாம் அதை சரிப்படுத்திக்கலாம். அதை விட்டுட்டு நாம் அதை வந்து எனக்கு வரல அப்படின்னுட்டு அந்த வரும்போது அது வரவில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு போய் அது மேலே போட்டு அதை வந்து நாம் மூடி வைக்கும்போது அழுகி போனதை உள்ளே உள்ளே வைத்து அது ஒரு பெரிய ஒரு நோயை ஏற்படுத்துவது மாதிரி இந்த குணங்களும் நமக்கு ஏற்படுத்திடும். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் ஒரு விழிப்புணர்வோடு எப்போதும் அந்த செயலை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோன்னா நமக்கு துன்பம் இல்லாமல் இருக்குங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள்.